அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Tamilnadu டினுடைய முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு தினம் இன்றைக்கு சென்னையில 3 கிலோமீட்டர் பேரணியில முதல்வர் உட்பட திமுகவினரும் பலரும் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இன்றைய தினம் அதிலிருந்தே அந்த கேள்வியை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கலைஞனுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது Tamilnadu அரசியல்ல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அவருடைய பங்களிப்பு தொடர்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த அரசியல் களத்துல?
முதல்ல இன்றைக்கு காலையில் முதலமைச்சர் MKStalin ஒரு 3 கிலோமீட்டர் நடந்துதான் அந்த கலைஞர் நினைவிடத்திற்கு போயிருக்கிறார். அது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அவர் வெளிப்படுத்துறாருன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக அவருடைய உடல்நிலை குறித்து பரவி கொண்டிருக்கக்கூடிய வதந்திகள், சர்ச்சைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது என்பது வேறு, வயது முதிர்வு என்பது வேறு.
ம்.
நான் இன்னும் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ம்.
மகிழ்ச்சியான விஷயம். ரெண்டாவது, கலைஞருடைய நினைவு நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த ஆகஸ்ட் 4, 5, 6 அந்த தினங்கள் 2018 வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சங்கர் அகாடமியில UPSC ஆஸ்பிரண்டா படித்துக் கொண்டிருந்த போது அது ஏற்படுத்திய தாக்கம் என்பதை மறக்க முடியாத நாட்கள்.
ம்.
இந்த காவிரி மருத்துவமனை வாசல்ல போய் நான் பார்த்தேன்.
ம்.
அந்த தொண்டர்களுடைய எப்படியாவது அவர் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உற்சாகத்தோடு காத்து கொண்டிருந்த தொண்டர்கள் இதுவரைக்கும் அப்படியான ஒரு நிகழ்வை Tamilnadu அரசியல்ல சமீப காலத்துல பார்த்தது இல்லை.
ம்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில இருந்த போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொண்டர்கள் தான் வந்து அந்த கிரீன்ஸ் ரோட்டுக்குள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள் அந்த அப்போலோ மருத்துவமனைக்கு.
ம். ம்.
அப்ப வெகு சிலர் தான் அங்க நின்று இருந்தாங்க. ஆனா காவிரி மருத்துவமனை வாசல் அப்படின்றது வந்து எப்படி கலைஞர் இருந்த போது கோபாலபுரம் வாசல்லையும் அறிவாலய வாசல்லையும் தொண்டர்கள் வந்து நூற்றுக்கணக்கானோர் நிற்பாங்களோ அதே மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து அந்த நாளில் நின்று கொண்டிருந்தார்கள். வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் கலைஞர் வாழ்கவேன்ற அந்த முழக்கம் எல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஏன் அவ்வளவு தூரம் Tamil சமூகம் வந்து கலைஞரை நேசித்தது, கொண்டாடியது அப்படின்னா, அவர் இருந்த போது அவரை பற்றி பேசியதை விட, அவரை பற்றி நினைத்ததை விட, அவருடைய இல்லாமை அதை பற்றி நினைக்கும் பொழுது Tamilnadu அரசியல் அடுத்து என்னவாக போகிறது அப்படின்றது வந்து ஒரு ஹாண்டிங்கான மெமரியா தான் எல்லாருக்குமே மாறுது. அவருடைய மறைவுக்கு பிறகு இப்போது பாத்தீங்கன்னா AIADMK தொண்டர்கள் பல பேர் கூட கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க, டாக்டர் கலைஞர்னு சொல்றாங்க. அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து அவர் இருந்தவரை கேட்கவே முடியல. அப்போ அவருடைய இல்லாமையில் அவரை வந்து உணர்தல், அவர் செய்த திட்டங்களை வந்து உணர்ந்து கொள்ளுதல் அப்படின்றது பெரிய அளவுக்கு மாறி இருக்கிறது. பெரிய விமர்சனங்கள் எல்லாவற்றையும் கடந்தும் கூட கலைஞர் ஒரு டால் லீடரா இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப பேசிக்கா அவருடைய சமூக நீதி திட்டங்கள், எப்போதும் மக்களை பற்றி அவர் யோசிக்கக்கூடிய பார்வை, ஒரு விஷயத்துக்கு அவர் கொடுக்கக்கூடிய சிரத்தையும் அதுக்குரிய பெர்ஸ்பெக்டிவும் வந்து ரொம்ப முக்கியமானதாக இந்திய அரசியலால் கருதப்பட்டது.
ம்.
அந்த ஹெட்லைன்ஸ்ல இன்றைக்கு வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இதை கலைஞர் என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறாரு அப்படின்றத பார்ப்பதற்கு மொத்த அரசியல் உலகமும் காத்து கொண்டிருந்தது.
ம்.
காரணம், அது வந்து அவ்வளவு நுட்பமானதாக இருந்தது.
ம்.
யாருமே பேசாத காலத்தில் India வுக்கான ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு பிறகான தீர்வுகளை பற்றி அவர் பேசிட்டு போயிருக்கிறாரு. 1969 அவர் வந்து முதலமைச்சராகும் பொழுது டெல்லிக்கு போய் நான் வந்து மைய மாநில உறவுகள் குறித்து ஆய்வுக்குழு அமைக்க போறேன்னு சொல்றாரு.
ம்.
74ல அதை ரெசல்யூஷனா மாத்துறாரு, மாநில சுயாட்சி தீர்மானம் போடுறாரு. அப்போது அவர் ரொம்ப வெளிப்படையாக ஒரு விஷயத்தை ஒத்துக்கொண்டார். நான் இது நாளைக்கே மாநிலங்களுக்கெல்லாம் சுயாட்சி கிடைக்கணுன்றதுக்காக எல்லாம் இதை செய்யல, ஆனால் எது நமக்கான தீர்வாக இருக்கும், நாளைய தலைமுறைக்கான தீர்வாக இது இருக்க வேண்டும், என்றாவது ஒரு நாள் இது நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதற்காக இதனை இப்போதே பதிவு செய்து வைக்கிறோம் அப்படின்றதற்காகத்தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது அப்படின்றத ஒரு அழுத்தம் திருத்தமா பதிவு செஞ்சிருந்தார்.
ம்.
இந்த தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து நாம இன்னைக்கு பேசுறோம். இந்த தேர்தல்ல வந்து நம்பர் ஆஃப் ஓட்ஸை வந்து மேனிப்புலேட் பண்றாங்க, இவ்வளவு சிக்கல்களை பேசுறோம். அவர் தேர்தலில் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே அவர் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ நவீன கால சிக்கல்களுக்கான தீர்வுகளை ஆய்வு செய்து அணுகுவதிலும் அதனை மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு தீர்வாக மக்களுக்கு சொல்லுவதிலும் அவர் வந்து வலிமையான ஒரு தலைவராக இருந்தார். இதை தாண்டி இன்னும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் அவர் எடுத்த முடிவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது Tamilnadu எப்போதும் அவரை ஏன் ஆச்சரியமாக பார்க்கிறது என்பதற்கான விடையாக அது இருக்கிறது.
ம்.
அவர் மறைவுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு துறை வாரியாக அவருக்கு அஞ்சலி நிகழ்வுகள் நடத்தப்பட்டது.
ம்.
Doctors paying tribute to Kalaignar, entrepreneurs paying tribute to Kalaignar, SICCI paying tribute to Kalaignar, எழுத்தாளர்கள் கலைஞருக்கு அஞ்சலி, திரைக்கலைஞர்கள் கலைஞருக்கு அஞ்சலி, அப்படி தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் கலைஞருக்கு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துறை வாரியாக பேசுறாங்க.
ம். ஆமா. ம்.
எவ்வளவு பேர் பேசினாலும் இன்னொருத்தர் வந்து அந்த நிகழ்ச்சியில இதை விட்டுட்டாங்கன்னு சுட்டி காட்டுற அளவுக்கு அவர் இன்னொன்னு செஞ்சுட்டு போயிருக்கிறார். அந்த மருத்துவர் பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். காக்லியர் இம்ப்ளான்ட் பத்தி பேசியிருப்பாரு.
ம்.
காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படின்னு இன்னைக்கு நம்ம கேட்டோம்னாலே என்ன காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படின்னா என்ன, காது கேட்கும் கருவியா, வழக்கமா வைக்கிற கருவியா அப்படின்னு நம்ம வந்து அதை கூகுள்ல தேடி பாக்குற மாதிரிதான் இருக்கு. ஆனா அதை பற்றி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மருத்துவர் சொல்றாரு, அதுக்காக அரசு நிதி ஒதுக்குகிறது, இல்லாத குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு அதன் மூலமாக சிகிச்சை அளிப்பதற்கு முன் வந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து அந்த செவிப்பறை மாற்றி அமைக்கப்பட்டு இம்ப்ளான்ட் பொருத்தப்பட்டு அவர்கள் இன்றைக்கு ரொம்ப சகஜமாக இருக்கிறார்கள் அப்படின்றதையெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சமூகத்தை அவர் எப்படி கருதினார், அந்த இம்ப்ளான்ட்ன்றது வந்து ஒரு அன்அஃபோர்டபுளா யாரோ ஒருத்தருக்கு கிடைக்கிறதா, மற்றவங்களுக்கெல்லாம் அதை பத்தி எந்த அக்கறையுமே இல்லாததா, எந்த புரிதலுமே இல்லாததா இருந்துடக்கூடாது, அது எல்லாருக்குமானதா இருக்கணும்.
ம்.
அதே போலதான் அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம்ன்ற அந்த பாலிசி ஃபார்முலேஷனா இருக்கட்டும். இன்னைக்கு பிரதமர் Modi வந்ததுக்கு பிறகு ஆயுஷ்மான் பாரத் நாங்க India முழுக்க கொடுக்குறோம்னு பெருமையாக சொல்லுகிறார். அது உண்மையில் பெருமை யாருக்கு போய் சேர வேண்டியது அப்படின்னா, கலைஞர் இங்கு அதை அதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கு நடைமுறைப்படுத்தி காட்டினார், கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்னு.
ம்.
அப்படி ஒரு திட்டம் வந்த போது இப்படி கூட உதவ முடியுமா மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்கோர்ஸ் வெல்ஃபேர் ஸ்டேட், அந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்குள்ள இந்த விஷயங்களை கூட மக்களுக்கு செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியம். இன்றைக்கும் அரசு மருத்துவமனைகள்ல மூளை அறுவை சிகிச்சையிலிருந்து இதய அறுவை சிகிச்சை வரைக்கும் பல உயர் தொழில்நுட்ப அறுவை சிகிச்சைகள் எதெல்லாம் மக்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லாம இருந்ததோ, இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட முடியுமான்னு தெரியாம இருந்ததோ, அதையெல்லாம் மாவட்டம் தோறும் அரசு தலைமை மருத்துவமனைகள்ல கொண்டு வந்து சேர்த்தார். இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற அரசு தலைமை மருத்துவமனை வந்து ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை போல இயங்கி கொண்டிருக்கிறது. மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி மருத்துவமனை எல்லாம் வந்து ஒரு மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி காம்ப்ளெக்ஸாக இயங்கி கொண்டிருக்கிறது. அவ்வளவு வகையான அறுவை சிகிச்சைகள் அங்கு மேற்கொள்ளப்படுகின்றன. முந்தையெல்லாம் இந்த மாதிரி ஒரு சிகிச்சை செய்யணும் அப்படின்னா ஸ்டான்லிக்கு வரணும் அல்லது எம்எம்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. இது அப்படியல்ல. இன்னைக்கு புதுக்கோட்டையில பண்ணலாம், சிவகங்கையில பண்ணலாம், மதுரையில பண்ணலாம், லோக்கல்ல இருக்கக்கூடிய பப்ளிக் ஹெல்த் சென்டர்ல போய் மகப்பேறு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம், கண் பார்வை சரிபார்த்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லலாம். கலைஞரினுடைய இல்லாமை அப்படின்றது வந்து எப்படி நிறைவு செய்ய வேண்டும்? திமுக தொண்டர்களுக்கோ அல்லது வந்து அவர் மீது அனுதாபம் கொண்டவர்களுக்கோ உண்மையில் கலைஞருக்கான ட்ரிபியூட் என்ன அப்படின்னா, அவர் தன்னுடைய வாழ்நாளில் சாதனையாக கருதிய சில விஷயங்கள் உண்டு. ஒன்று, அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்றது. அது அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்னு சொன்னாலும் அது வந்து 7 சாதிகளை உள்ளடக்கியது.
ம்.
அது ஒரு சாதிக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது அல்ல, 7 சாதிகளை உள்ளடக்கி கொடுக்கப்பட்டது. அதற்குள்ள மடிகா அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி இருக்கு. இந்த மடிகா கம்யூனிட்டிக்கான ரிசர்வேஷனை தான் தெலுங்குல கொண்டு வந்தாங்க, ஆந்திரால கொண்டு வந்தாங்க.
சொல்லுங்கள். ம்.
அந்த ஆந்திரால கொண்டு வரப்பட்ட போது அது ஸ்டக் டவுன் ஆனது. ஆனா Tamilnadu ல ஸ்டக் டவுன் ஆகல. அது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தால் உயர்த்தி நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கு திமுக அல்லது திமுக மீது அனுதாபம் கொண்டவர்கள், கலைஞரின் மீது பாசம் கொண்டவர்கள், அவரை பின்பற்றுபவர்களாக கலைஞரிஸ்டா அடையாளப்படுத்திக் கொள்ளுபவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உண்மையிலேயே ஒரு சமத்துவ சமதர்ம சமூகத்தை அமைக்க வேண்டும் அப்படின்றதான் அவர் ஒவ்வொரு திட்டத்தை பேசும் பொழுதும் பேசி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு எதிர்காலத்துல ஒரு புரட்சிக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நான் வந்து உருவாக்கி வைத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல சட்டங்களை பேசும் பொழுது சட்டப்பேரவையிலேயே அவர் பேசியிருக்கிறார். அப்போ அதுல நம்மளுக்கு இருக்கிற லேக் என்ன? இன்னைக்கு சமூக நீதியை பின்பற்றுவதில், இன்னைக்கு சமூக நீதியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதில், உண்மையிலேயே ஒரு சாதி பேதமற்ற சமூகத்தை அமைப்பதற்கான ஒரு லட்சிய பாதையில் நாம் என்னவெல்லாம் கோட்டை விட்டிருக்கிறோம் அப்படின்றத ஆய்வு செய்யணும். ரெண்டாவது, இது வந்து கலைஞர் மறைந்த 6 ஆண்டுகளாகிறது. அவர் நிறைவேற்றிய மாநில சுயாட்சி தீர்மானத்தினுடைய பொன்விழா ஆண்டு இது. அது பொன்விழா ஆண்டு என்பதை வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் கொண்டாடி இருக்கலாம்னு ஒரு சிலர் கருதலாம்.
ம்.
ஆனா இப்படியான ஒரு தீர்மானம் வந்ததே வந்து India வில் பெரிய சாதனையாக பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கும் பொழுது 50 ஆண்டுகள் ஆகிறது மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றி, அதுல நம்ம எவ்வளவு ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கிறோம், அதற்கு தேவையான சட்ட போராட்டங்கள், சட்டப்பேரவை போராட்டங்கள் அல்லது மக்கள் போராட்டங்கள் என்னென்ன முன்னெடுத்திருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு நம்ம பிஸ்கல் பெடரலிசம் பத்தி பேசுறோம். டெல்லியில போய் பினராயி விஜயன் Tamilnadu சார்பா PTR கலந்துகிட்டாரு, சித்தராமையா எல்லாரும் எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் போராடினாங்க, Tamilnadu டின் கடன் வாங்கும் உரிமையின் மீது கை வைக்காதே, கேரளாவின் கடன் வாங்கும் உரிமையின் மீது கை வைக்காதே அப்படின்னு. இப்ப அதனுடைய ப்ராப்ளத்துக்கான தீர்வு எங்க இருக்கு? அந்த FRBM ஆக்ட்ன்றது வந்து மாநில அளவிலானதாக இருக்க வேண்டும். அது வந்து தேசிய அளவிலானதாக ஒரு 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 ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தா பரவாயில்ல, ஆனா கம்ப்ளீட்லி ரெஸ்ட்ரிக்டிங்கா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுல மாற்றங்கள் தேவை. அதை மக்கள் மத்தியில பிரச்சாரமாக மாற்ற வேண்டும். மாநில சுயாட்சி கேட்டு எந்தெந்த சட்ட திருத்தங்களை எல்லாம் அவர் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல கோரினாரோ அதெல்லாம் இன்னும் இன்னைக்கு மோர் சென்ட்ரலைஸ்டா மாறி இருக்கு. அப்ப அதையெல்லாம் டீசென்ட்ரலைஸ் பண்றதுக்கான ப்ராசஸ் வந்து செய்யணும். நாடாளுமன்றத்துல இன்றைக்கும் திமுக எம்பிக்கள் மட்டுமல்ல, Tamilnadu டில் அன்றைக்கு மாநில சுயாட்சி தீர்மானத்தின் போது எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் இன்றைக்கு மாநில சுயாட்சி தான் ஒரே தீர்வு என்று கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் அது குறித்தான பல்வேறு சட்ட திருத்த தனிநபர் மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கிறார்கள், பல்வேறு ஆலோசனைகளை நாடாளுமன்றத்துக்கு கொடுக்கிறார்கள். அப்போ அதற்கான முகத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி தருவதற்கான வேலையை நாம் செய்வதுதான் உண்மையில் கலைஞருக்கு செய்கின்ற ஒரு ட்ரிபியூட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப பெரிய விரிவான விளக்கம் குடுத்திருந்தீங்க. அதனால தான் நான் இதுல எதுவும் இடையில இன்டர்ஃபியர் பண்ணல. இன்னொன்னு இந்த கேள்விய பொறுத்தவரைக்கும் நான் இத கேட்க வேண்டாம்னு தான் நெனச்சேன். உங்களுடைய இவ்வளவு பெரிய விளக்கத்திற்கு பிறகு அதை கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. கலைஞர் மீதான விமர்சனம் என்பதும் ஒரு பக்கம் என்பது எல்லாரும் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடந்த ஒரு வார காலமாக, ஒரு வார காலத்திற்குள்ளாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் மேடையில் பேசின ஒரு விஷயம் ரொம்பவுமே கண்டனத்திற்கு உள்ளானது. சாதியை சொல்லி குறிப்பிட்டு திட்டுனது, அவர் பாடல்னு சொல்லி தரக்குறைவாக பேசினது அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட விமர்சனங்களை இப்படியும் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது கலைஞர் இருந்த போதே இப்படியான விமர்சனங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்திருக்கத்தான் செய்கிறது. ஆனா இப்போது வருவதற்கான நோக்கம் என்ன? ஒருத்தர் இறந்துட்டாருன்றதுக்காகவே அவர் மீதான விமர்சனத்தை பேசக்கூடாதா அப்படின்னா இல்ல. அவர் நிச்சயமாக இறந்துட்டாலும் கூட அவர் மீதான விமர்சனங்களை பேசுவதற்கான எல்லா உரிமையும் மக்களுக்கு இருக்கிறது.
ம்.
ஆனால் என்ன அடிப்படையில் நீங்கள் விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க அப்படின்றதுதான். அவர் இந்த சாதிக்கார், தன்னால ஆட்சிக்கு வர முடியல, தன்னால ஒரு MLA ஆக முடியல, தன்னால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல அப்படின்ற ஒரு விரக்தியில இன்னொருத்தரை சாதியை சொல்லி திட்டுறது அப்படின்றது வந்து ஒரு டிப்பிக்கலான ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு நபரினுடைய வேலை. அந்த வேலையைத்தான் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். சீமான் மட்டுமல்ல, அவரை பின்தொடர்கின்ற பலரும் கூட அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதியை சொல்லி திட்டி கலைஞரை வந்து இந்த சமூகத்திலிருந்து அந்நியப்படுத்த முடியவில்லை. இது வந்து நீண்ட காலமாக நடந்திருக்கிறது.
ம்.
1940களில் இருந்து நடந்திருக்கிறது. கலைஞரை சாதியை சொல்லி அவர் இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்துறது. இவர்கள் சாதியை சொல்லி பேச பேசத்தான் அவர் இன்னும் தீவிரமாக மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கிறார். Tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சோசியல் செக்டாரை சேர்ந்தவர்களும் கலைஞர் தங்களுக்கானவராக உணரத் தொடங்குகிறார்கள் அப்படின்னா அது அவர் செய்த செயல்கள். அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது, அது மக்களை உண்மையில் ஏமாற்றி இருக்கிறதா, அதை பேசுங்க. அப்படி பேசாம மக்கள் மத்தியில போய் கலைஞர் அந்த சாதிக்காரர், ராமதாசும் அதே தான் பேசுறாரு, சீமான் அதை பேசுறாரு அப்படின்னா ஆச்சரியம் இல்லை. சீமானுக்கு வேறு பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. Tamilnadu டின் சமூக நீதி அரசியல் வரலாறு அப்படின்றதெல்லாம் வந்து சீமானுக்கு வந்து வெறும், அதாவது ஒண்ணும் இல்லை. இந்த பேச்சாளர்கள் இருப்பாங்க, பழைய நம்ம பேச்சாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட்டா சில விஷயங்களை படிச்சு வச்சிருப்பாங்க, மனப்பாடமாக வைத்திருப்பார்கள், அதை பேசுவாங்க.
ம்.
புதுசா ஏதாவதுன்னா அவங்களுக்கு பேச தெரியாது. அந்த பழைய டெம்ப்ளேட்டுக்கு உள்ள எதையெல்லாம் உள்ளுக்குள்ள செருகிக்கிட முடியுமோ அதெல்லாம் சேர்த்துட்டு திரும்ப திரும்ப பேசிட்டே இருப்பாங்க. சீமான் Tamilnadu அரசியலை வந்து அப்படி மனப்பாட டெம்ப்ளேட்டா சில விஷயங்களை படிச்சு வச்சிருக்கிறாரே தவிர உண்மையில் சமூக கண்ணோட்டத்தோடு அல்லது வந்து ஆய்வு கண்ணோட்டத்தோடு அந்த விஷயத்தை படிச்சு அணுகி இருக்கிறாரானா இல்ல. அப்படி படிச்சிருந்தா அவருக்கு இந்த சித்தாந்த வறட்சி வந்திருக்காது, அடுத்தவரை சாதி சொல்லி திட்டித்தான் ஓட்டு தேத்தணுன்ற நெருக்கடி வந்திருக்காது.
ம்.
சித்தாந்தத்தை பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவருடைய சித்தாந்தம் என்பது செல்லுபடியாகாததாக இருக்கிறது. அவருடைய சித்தாந்தம் என்பது மக்களை பிளவுபடுத்துகின்ற BJP யின் கருத்தியலோடு ஒன்றி போவதாக இருக்கிறது. ஹிட்லரினுடைய ஆவணப்படங்கள் பல வந்திருக்கின்றன, அதையெல்லாம் சீமானுக்கு போட்டு காட்டணும். எப்படி நீங்களும் Modi யும் ஹிட்லரும் ஒரே பேட்டர்ன்ல செயல்படுறீங்க, மக்களுக்குள்ளேயே இன்னொரு சமூகத்தினரை வந்து விரோதிகளாக அல்லது எதிரிகளாக, எனிமி வித்தினாக சித்தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலையை வந்து எப்படி செய்கிறீர்கள்?
எதிரியா ம்.
அவர் கோபம் வருது, BJP பி டீம்னு சொன்னா சீமானுக்கு கோபம் வருது. கோபத்துல என்ன நியாயம் இருக்கு? நீங்க செய்யற வேலை என்னவா இருக்குன்றது தானே முக்கியம். இப்ப இதை வந்து சீமான் செய்யறாரு அப்படின்னா பரவாயில்ல. Tamilnadu டின் சமூக நீதி அரசியல் வரலாற்றை நன்கு படித்து நன்கு தேர்ந்த ஒரு அறிஞராக இருக்கக்கூடிய ராமதாஸ் இதை பேசுறாரு. அப்போ ராமதாசுக்கும் அரசியல் முடிவு வந்திருக்கிறது. அவர் அரசியலுக்கான எல்லா முகாந்திரங்களையும் இழந்திருக்கிறார். எப்போ வந்து விஜயகாந்த் அரசியல் பண்ண வந்தாரோ அன்னைக்கே ராமதாசுக்கு வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச செல்வாக்கும் கூட காணாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு இந்த அரசியல் வட்டாரத்தில் அவரால் எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அரசியல் அடி அவருக்கு விழுந்திருக்கிறது. அதற்கு பிறகு இவர் என்ன பண்றாரு? தீவிர வன்னியர் அரசியலை பேச ஆரம்பிக்கிறார். வன்னியர் மட்டும்தான் இந்த சமூகத்தில் வாழக்களவர்கள், மற்றவர்கள் எல்லோரும் வன்னியர்களுக்கு அடிமை சேவகர்கள் அப்படின்ற அர்த்தம் துணிக்கிற வகையில வன்னியர்கள் எல்லாம் சத்திரியர்கள்னு கொம்பு விடுறாரு. உண்மையிலேயே இவருடைய சத்திரிய முழக்கத்தை வன்னியர்கள் அத்தனை பேரும் ரசிக்கவில்லை. வன்னியர்கள் வந்து அப்படியான வார்த்தைகளை எல்லாம் விரும்புபவர்களாக இல்லை, பெரும்பான்மையானவர்கள் அவர்கள் வளர்ச்சியை விரும்புபவர்களாக இருக்கிறார்கள். இப்போதும் சமூக வலைதளத்துல பாருங்க, பலரும் ட்ரால்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க, பலரும் மீம்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ வன்னியர்கள்னாலே வந்து சட்டி எடுத்துட்டு அவங்க டெய்லி வந்து காலையில கொத்து வேலைக்கு போறாங்க அப்படின்ற மாதிரி. அப்படி அல்ல, அவர்கள் நன்கு படித்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் மருத்துவர்கள் இருக்கிறார்கள், பொறியாளர்கள் இருக்கிறார்கள், அரசு பணியாளர்கள் இருக்கிறார்கள், அத்தனை வேலை செய்பவர்களும் அங்கு இருக்கிறார்கள். ஆனா சமூக வலைதளம் இப்படியான ஒரு மோசமான விஷயத்தை செய்யுதுன்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா ராமதாஸ் போன்றவர்கள் பேசும் பேச்சு தான். வன்னியர்கள் எல்லோரும் சத்திரியர்கள், ஊன்னு சவுண்டு விட்டு தலையை ஆட்டுறதா இருக்கட்டும், அருவருக்கத்தக்க வகையில பேசுறாரு. இதுல ஊமை ஜனங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரொவோக் பண்ற வகையில 10,000 பேர் கொண்ட ஒரு சாதி இந்த நாட்டை ஆளுவதா அப்படின்னு பேசுறாரு. அப்போ யாருக்கெல்லாம் அரசியல் என்பது இல்லாமல் போய் கொண்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் சாதியை பற்றி பேச தொடங்கி இருக்கிறார்கள். அந்த சாதியை வைத்து தங்களை தக்க வைத்துக் கொள்ளலாம்னு பாக்குறாங்க. சீமானுக்கும் அது முடிய போகுது. அடுத்து விஜய் வர்றாரு அப்படின்னா
ம்.
Tamilnadu ல இளைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ரொம்ப வருஷமா ஒரு கட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்ப இளைஞர்களுக்கு என்ன ஒரு அயற்சி வந்துருச்சு அப்படின்னா, ரொம்ப வருஷமா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது வந்து பிடிக்க மாட்டேங்குது. இது ஏன் ரொம்ப வருஷமா இங்க இருக்குன்னு அவங்க
அயர்ச்சின்னு சொல்றீங்களா? அது அயர்ச்சின்னு எடுத்துக்கலாமா அத?
இல்ல, ஒண்ணு அயற்சி, இன்னொன்னு அதன் மீதான விமர்சனம். விமர்சனம் அப்படின்றதெல்லாம் வந்து 30 வயதுக்கு மேல வருவதைத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அதற்கு கீழே 14 வயசு 15 வயசுல வர்றதெல்லாம் வந்து ஒரு கோபம் வருகிறது. ரொம்ப நாளா இவன் இங்க இருக்கான், அவன் பல விஷயங்களை பேசுறான், கேட்கறான், ஊருக்குள்ள ரொம்ப நாளா இவன் இங்க இருக்கான், இதான் பிரச்சனை, இவனை முதல்ல நகட்டிட்டோம்னா மற்றதை பாத்துக்கலாம் அப்படின்னு அவனுக்கு ஒரு கோபம் வருது. இப்படியான ஒரு கோபம் தான் BJP கூட்டிட்டு வந்துச்சு ஆட்சிக்கு 2014ல.
ம்.
இப்படியான ஒரு கோபம் வந்து BJP கூட்டிட்டு வந்து எவ்வளவு பெரிய ஒரு சீரழிவை ஏற்படுத்தி இருக்குன்னு பாக்குறோம். அப்போ அதற்காக மாற்றமே கூடாதா அப்படின்னா இல்ல, இளைஞர்கள் சரியான பாதையில் செல்ல வேண்டும். அப்போ இளைஞர்கள் வந்து இந்த கோபத்தை எந்த பக்கம் இன்வெஸ்ட் பண்றதுன்னு பாக்குறாங்க. சீமான் மீது இன்வெஸ்ட் பண்ண இளைஞர்கள் வந்து பெரிய விரக்தியில் மனநிலைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. பல பேர் வந்து சொத்தை இழந்து, வீடு வாசலை இழந்து, நிலத்தை இழந்து, பணத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து பல பேர் வந்து தங்களுடைய வாழ்க்கையவே விலை கொடுத்திருக்கிறார்கள் அந்த கட்சிக்கு உள்ள. இப்போ இதனால் விலகுகின்ற பல பேர் எங்கு போவது? அவன் திருப்ப அதிமுகவா திமுகவா எந்த பக்கம் போறது? ஏன்னா இவர் வந்து அடிப்படையான ஒரு திமுக வெறுப்பு, கலைஞர் மீதான சாதிய வன்மத்தை தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்கிறார். அப்போ அவன் மனசுல இருந்து அதை அகலுவதற்கு ஒரு நீண்ட காலம் ஆகும். அப்போ அவன் ஆட்டோமேட்டிக்கா ADMK சைடு போறான், அது அல்லது BJP பக்கம் போறாங்க பல பேர் இன்றைக்கு, அல்லது திமுக பக்கம் ஒரு சிலர் போறாங்க. அப்போ மறுபடியும் அந்த எதெல்லாம் எதிர்த்து இவங்க அரசியல் பண்ணணும்னு வந்தாங்களோ அதுக்குள்ளேயே போறாங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு புதுசா விஜய் வர்றாரு அப்படின்னா இளைஞர்கள் அந்த பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு போறாங்க. அப்போ சீமானுக்கு அது பெரிய நெருக்கடியை உருவாக்க போகிறது. அதிலிருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்காகத்தான் சம்பந்தமே இல்லாம விஜய் என்னோட அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அது நடக்கிறதா நடக்கலையா அப்படின்றது ரெண்டாவது விஷயம்.
இனிமேதான் பொறுத்து.
ஆனா இவர் ஆனா இவர் கூப்பிட்டாரு அப்படின்னா என்ன பண்ணுவாரு, மேடையில உட்கார வச்சுட்டு இந்த அறிக்கை என் தம்பி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போடா வாடான்ற வரைக்கும் இவர் பேசுவாருன்றது விஜய்க்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ம்.
இப்ப இவர் பக்கத்துல உட்கார்றதுக்கே கூச்சப்படுறாங்க.
ம்.
அப்படியான ஒரு அருவருப்பான பேச்சாளராக சீமான் மாறி இருக்கிறார். ஒரு தலைவருக்கான எந்த பண்பும் இல்லாதவராக சீமான் இருக்கிறார். காளியம்மாள்னு ஒருத்தவங்களை வந்து கட்சியில இருக்கிறவங்களை வந்து பிசுறு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஆடியோ வருது. அது தனிப்பட்ட உரையாடல். அந்த ஆடியோ வந்தாலும் வராட்டியும் சீமான் யாருன்றது ஊருக்கே தெரியுமே, அதை மேடையில வச்சு பேசுறாரு. நான் பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு உசுறுன்னு சொல்லுவேன், உனக்கு என்னடா மசுரே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரைமிங்கா பேசுறதுதான் முக்கியமா? கட்சிக்குள்ள பிரச்சனை என்ன, உங்களுடைய பிரச்சனை என்ன, எதுக்கு இந்த மீட்டிங்க்கு வந்தீங்க?
ம்.
மசுரே பிசுரே உசுரேன்னு பேசிட்டு போறதுக்கா உங்களை வந்து இன்னைக்கு மேடையை போட்டு கூட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு யூடியூப் ரூட்டர்ஸுக்கும் அதர்ம மனோஜுக்கும் எதிராகவே பேசுறத தன்னுடைய அரசியல் செயல் திட்டமா ஒருத்தர் வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவரை வந்து எந்த அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறாருன்னு பாருங்க. அவர் இன்னைக்கு யார் எதிர்த்து அரசியல் பண்ணிருக்கோம்? Modi எதிர்த்து அரசியல் பண்ணிருக்கணும். ஆனால் அவரால் யூடியூப் ரூட்டர்ஸ் மைனரை சமாளிக்க முடியல, அதர்ம மனோஜை சமாளிக்க முடியல. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற ஓட்டைகளை அவங்க வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அவங்க அதற்கு மறுப்பு சொல்றதுக்கே அவரால் முடியல. அந்த அளவுக்கு அவர் தன்னை சுருக்கி இருக்கிறார். அல்லது அவ்வளவுதான் அவருடைய கெப்பாசிட்டி. அந்த 1 லிட்டர் பலூன்ல 1 லிட்டர் தான் தாங்கும், மேல ஊத்துனீங்கன்னா ஒழுகிரும்.
ம். இன்னொன்னு இதை ஒட்டிய செய்தி. நம்ம கலைஞர் இது தொடர்பா ஆரம்பிச்சு உள்ள வந்தோம். நேற்றைய தினம் Tamilnadu அரசினுடைய திட்டக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கு. அதுல முதல்வர் பேசினது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அந்த செய்தியையும் நான் பார்க்கிறேன். Tamilnadu பல மாவட்டங்கள் தன்னிறைவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. பல திட்டங்களை குறிப்பிட்டு, இந்த திட்டங்களினுடைய வளர்ச்சி, அதை ஏற்படுத்திய தாக்கம் தான் எங்க அரசுக்கான ஒரு மார்க் ஷீட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த அரசினுடைய செயல்பாடு, இந்த திட்டங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? திட்டக்குழுவினுடைய முக்கியத்துவத்தை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க தோழர்?
திட்டக்குழு இதுவும் கூட கலைஞர் உருவாக்கியதுதான். ஒரு ஸ்டேட் பிளானிங் கமிஷன் அப்படின்றது கலைஞர் 1970-72 உருவாக்குனதுதான். அதற்கு பிறகு வந்து திட்டக்குழு Tamilnadu டில் பல்வேறு முக்கியமான திட்டங்களை கொடுத்திருக்கிறது. திரு நாகநாதன் அவர்கள், ப்ரொஃபசர் நாகநாதன் அவர்கள் வந்து திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்த போதுதான் இலவச எரிவாயு இணைப்பு, இலவச எரிவாயு சிலிண்டர், இலவச அடுப்பு இதெல்லாம் பெண்களுக்கு போய் சேர்ந்தது. எல்லாரும் நினைக்கலாம் என்ன அடுப்பு எரிக்கிறதுக்கு ஒரு இது அவ்வளவுதானே அப்படின்னு. அது ஏற்படுத்தின தாக்கம் வந்து ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் தெரியும். விறக முந்தின நாள் போய் வெட்டி எடுத்துட்டு வந்து அதை வந்து சுள்ளியாக்கி அதை உள்ள வச்சு எரிச்சு ஊதி சோறாக்குறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அந்த பானையில வச்சு ஆக்கி வடிச்சு எடுக்கிறதுக்கு.
ம்.
இப்போ அடுப்பு வந்ததுக்கு அப்புறம் அவங்க குக்கரை தூக்கி வைக்கிறாங்க, 15 நிமிஷம் 20 நிமிஷத்துல சோறு வந்துருது. அப்போ 3/4 மணி நேரம் இருக்கு அவங்களுக்கு. அவங்க உட்கார்றதுக்கான ஒரு நேரம் கிடைக்குது, வேலைக்கு போக முடியுது. இவ்வளவையும் அது மாற்றி இருக்கிறது. இப்போ இதெல்லாம் அந்த திட்டக்குழுவினுடைய இதுதான். இப்போ இன்றைக்கும் கூட திட்டக்குழு வந்து பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்கி கொண்டிருக்கிறது. Tamilnadu டில ரொம்ப ரொம்ப நாளா Tamilnadu டின் வளர்ச்சிக்கு வேலை பார்த்து கொண்டிருந்த பல பேர் உள்ள இருக்கிறாங்க. ஜெயரஞ்சன் இருக்கிறாரு, டாக்டர் அமலோற்பவநாதன் இருக்கிறாரு. டாக்டர் அமலோர் போநாதன்லாம் வந்து Tamilnadu டில முதல் முதல்ல டிரான்ஸ்பிளான்ட் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. உறுப்பு மாற்று இதுக்கான ஒரு வழிமுறையை உருவாக்குறாங்க.
ம். ம்.
அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கான எல்லா வேலைகளையும் அவர் தான் தலைமையேற்று நடத்தும் பொறுப்புல இருக்கிறாரு.
ம்.
Tamilnadu தான் India விலேயே முதன் முதலாக இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா மேனேஜ் பண்ற ஒரு மாநிலமாக இருந்தது. அதற்கு பிறகு அந்த மருத்துவர் அமலோற்பவநாதன் தலைமையிலான குழுவை அழைத்து India வில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் வந்து தங்கள் மாநிலத்திலும் இது போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்தது. தேசிய அளவில் இது குறித்து ஆய்வு செய்யப்படும் பொழுதும் அவருடைய கருத்துக்கள் வந்து கேட்கப்படுகிறது. அப்படின்னா இப்போ அவரு இன்றைக்கு உள்ள இருக்கிறார். இது அரசு செயல்படுத்திய திட்டங்கள் பல விஷயங்கள் இன்றைக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு நன்றாக தெரியும். புதுமை பெண் திட்டம், Tamil புதல்வன் திட்டம், கட்டணம் இல்லாத பேருந்து பயண திட்டம், இப்படி பல விஷயங்கள் ரொம்ப பேசிக்கா தினசரி மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இன்னும் பல்வேறு விஷயங்களை அரசு கவனப்படுத்தி திட்டக்குழுவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒன்றிய அரசின் திட்டங்களை ஏற்றுக்கொள்வது அல்லது அதிலிருந்து மாறுபடுவது எப்படி அப்படின்றது குறித்தும் திட்டக்குழுவோடு ஆலோசிக்க வேண்டும். உதயமின் திட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களா இருக்கட்டும், இன்னைக்கு தேசிய அளவுல ஒரு டிரான்ஸ்பிளான்ட் கமிஷன் ஒன்று உருவாக்கி இன்னைக்கு India முழுக்க எல்லாருக்கும் காமன் பிளாட்ஃபார்மா அதை மாத்துறது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலா மெடிக்கலி அது வந்து பிராக்டிகலி இம்பாசிபிளான ஒரு மெத்தடா இருக்கு. அதை வந்து ஒன்றிய அரசு செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆர்கன் யாருக்குனாலும் கிடைக்கலாம், தமிழன் ஆர்கன் தமிழனுக்கு தான் அப்படின்ற இனவாதம் எல்லாம் கிடையாது. ஆனா லோக்கல்ல நடக்கிற டிரான்ஸ்பிளான்ட் டிரான்ஸ்பருக்கும் நீங்க நேஷனல் லெவல்ல பட்டியல் போட்டு மாற்றுவதற்கும் அது வந்து பெரிய சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம்.
National wide.
அது வந்து மல்டிபிள் லேயர்ஸ் ஆஃப் பிரீச்சுக்கும் மல்டிபிள் லேயர்ஸ் ஆஃப் ஃபெயிலியருக்கும் உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அது குறித்தெல்லாம் கலந்து ஆலோசிக்க வேண்டும் திட்டக்குழுவோடு, இதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதுல. மருத்துவத்துறையா இருக்கட்டும், கல்வித்துறையில வந்து இப்ப PM ஸ்ரீம் பள்ளிகளா இருக்கட்டும், அல்லது வந்து சமர சிக்ஷா அபியான், சர்வ சிக்ஷா அபியான் வந்து சமர சிக்ஷாவா மாறிடுச்சு.
ம். ம்.
அதை எப்படி நாம் அணுகுவது அப்படின்றதா இருக்கட்டும், திட்ட ரீதியாக அட்மினிஸ்ட்ரேட்டிவா அதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்றது, அல்லது நம்ம வேற எப்படி இதை மாற்றி அமைக்கலாம். இப்ப PM ஸ்ரீன்ற பள்ளிக்கூடத்தை Tamilnadu மட்டும்தான் இன்னும் ஏத்துக்கிடாத மாநிலமா இருக்கு. அதனால அதுக்கான காசு வர்றதில்ல.
Tamilnadu, கேரளம் உட்பட இன்னும் சில மாநிலங்கள். ஆமா.
ஆமா
இன்னும் அமல்படுத்தாம இருக்கனால நிதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, நிதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இது குறித்தெல்லாம் திட்டக்குழுவோடு ஆலோசனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் நம்புறேன். வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு PM Shri பள்ளிக்கூடங்களை ஏற்றுக்கொள்வதை விட திட்டக்குழு ரீதியாக ஒரு ஆய்வை மேற்கொண்டு சட்ட ரீதியான சில போராட்டங்களை அரசு முன்னெடுக்க வேண்டும். அப்போதான் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சில பிணக்குகளை தீர்க்க முடியும். எல்லாமே சட்ட ரீதியா தீர்க்க முடியாதுதான், ஆனாலும் கூட வேற ஆப்ஷன் இல்லை, நம்ம ஜுடிஷியல் ரிவ்யூக்கு போகத்தான் வேண்டியிருக்கிறது. கூடுதலாக மக்கள் மத்தியிலும் அதை வந்து பிரபலப்படுத்த வேண்டியிருக்கிறது. சாதனை திட்டங்கள் அதனுடைய விளக்கங்கள் நன்றாக இருக்கிறது, மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. அதே நேரத்தில் மக்களுக்கு குறைபாடுள்ள ஏரியாஸ்லையும் சில ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு அது குறித்தும் ஒரு உரையாடலை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மிக முக்கியமான பல விஷயங்கள குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க தோழர். உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி தோழர்.